ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் அறுபத்தி ஆறு. சூடாமணியைக் கண்டு ராமன் துக்கித்தது. ஏவ முக்தே ஹனுமதா ராமோ தசரதாத்மஜ தம் மணிம் ஹிருதயே கிருத்வா பிரருரோதச லக்ஷ்மண. ஹனுமான் இப்படி சொல்லி சூடாமணியை கொடுத்தவுடன் ரகுவீரன் அதை மார்போடு அணைத்து அடங்காத பிரீதியுடன் பார்த்து பூர்வ ஞாபகத்தால் துக்கம் மேலிட்டு கண்ணீர் கண்களை மறைக்க சூடாமணியை பார்க்க முடியாமல் சுக்ரீவனை நோக்கி, நண்பனே, கன்றிடத்தில் வைத்த பிரியத்தால் பசு எப்படி பாலை பெருக்குமோ அப்படி இந்த சூடாமணியை பார்த்தவுடன் என் ஹிருதயம் உருகுகிறது. என் விவாக காலத்தில் தசரத சக்கரவர்த்தி இதை ஜனக மகாராஜனிடமிருந்து வாங்கி சீதையின் தலையில் வைத்து அலங்கரிக்கும்படி கொடுத்தார். அப்படியே சீதையின் மாதா அதை சூட்டினாள். உடனே இந்த ஆபரணம் முன்னை விட அதிகமாய் பிரகாசித்தது. இந்த உத்தம ரத்தினம் சமுத்திரத்திலிருந்து உண்டானது, சாதுக்களால் பூஜிக்கப்பட்டது. இதை தேவேந்திரன் முன்னொரு காலத்தில் ஜனகர் செய்த யஞ்ஞத்தால் சந்தோஷித்து அவருக்கு வெகுமதியாக கொடுத்தான். இதை கண்டவுடன் என் பிதாவையும் மகாத்மாவான ஜனகரையும் பார்த்தது போல் ஆயிற்று. இது என் சீதையின் சிரசில் அழகாய் விளங்கும் ஆபரணம் அல்லவா? இதை பார்த்தவுடன் அவளையே அடைந்தது போல எண்ணுகிறேன். ஹனுமானே, சீதை என்ன சொன்னாள்? அதையே அடிக்கடி சொல். தாகத்தால் தவிப்பவனுக்கு குளிர்ந்த ஜலம் கிடைத்தால் எப்படியோ அப்படி அவளுடைய வார்த்தைகள் என் தாபத்தை தணிக்கின்றன. லக்ஷ்மணா, இந்த ஆபரணத்தை சீதையின் சிரசில் பார்த்துவிட்டு இப்பொழுது சீதை இல்லாமல் இதை மாத்திரம் பார்க்கும்படி நேர்ந்ததே, இதைவிட கஷ்டமுண்டோ? சீதை ஒரு மாதம் வரையில் பிழைத்திருப்பாள் என்றால் அவள் தீர்காயுள் உள்ளவள் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அழகான கண்களையுடைய ஜானகியை பாராமல் ஒரு நிமிஷம் கூட பிழைத்திருக்க மாட்டேன். ஹனுமானே, சீதையை எவ்விடத்தில் கண்டாயோ அவ்விடத்திற்கு என்னையும் அழைத்துச் செல். சீதையின் விற்த்தாந்தம் தெரிந்த பிறகு ஒரு க்ஷணம் கூட இங்கே இருக்க மாட்டேன். அழகில் நிகரற்றவள், ஸ்வபாவமாய் மிகவும் பயந்தவள், சிரேஷ்டமான பதிவிரதை, இப்படிப்பட்டவள் பயங்கரமான குரூர ராட்சசிகளுக்கு நடுவில் பிழைத்திருப்பதெப்படி? சரத்காலத்தில் இருள் நீங்கி மேகங்களால் சூழப்பட்ட சந்திரனைப் போல விகார ரூபமுள்ள ராட்சசர்களுக்கு நடுவில் அவளுடைய முகம் பிரகாசிக்காதல்லவா? சீதை என்ன சொன்னாள்? அதை நிஜமாக சொல்லும். ரோகத்தால் பீடிக்கப்படுகிறவன் சிரேஷ்டமான ஔஷதங்களால் எப்படி பிழைப்பானோ அப்படி நீர் சொல்லும் வார்த்தைகளால் நான் உயிரை வைத்துக் கொண்டிருப்பேன். அவளுடைய ரூபம் பார்க்க பார்க்க இன்பத்தை கொடுக்கும். அவளுடைய வார்த்தைகளை கேட்க கேட்க அமிர்த தாரியைப் போல இருக்கும். என்னை விட்டு பிரிந்து தவிக்கும் சீதை என்ன சொன்னாள் என்று மிகவும் தீனமாய் கேட்டார். மதுரா மதுரா லாபா கிமாக மம பாமினி மத்விஹீனா வராரோகா ஹனுமன் கதயஸ்வ மே.
ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பக்தி சேனல், அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள், அதனுடைய முக்கியத்துவங்கள், இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட், உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும், மேன்மேலும் முன்னேற்றும். உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.